ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. என் பேர் உலகநாதன். நான் இந்த இந்த தெருவில் தான் முப்பது வருஷமாக இருக்கேன். எனக்கு போன வருஷம் மேரேஜ் ஆச்சு. சதீஷன் ஐயர் அவர்கிட்ட என்கிட்ட இது இதுமாரி கேட்டார், உனக்கு என்ன குழந்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார். நான் உடனே கிருஷ்ணா வேணும்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிடா அவனுக்கு அதே போல் நடக்கும்னு சொன்னார். கரெக்டாக ஒரு மூணு மாதத்துலேயே எனக்கு மேரேஜ் ஆகி மூணாவது மாதத்துல இதுமாரி வந்து எங்கள் ஒய்ஃபை கன்சீவ் ஆகிட்டு, அப்போத்துலேருந்து நான் ஜெய் இந்த கோயிலில் வந்து நான் ஒரு பிரார்த்தனை வேண்டிகிட்டு இருந்தேன். எங்கள் குழந்த நல்லபடியாக பிறந்ததுன்னா நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அது இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து சதீஷ் அண்ணா சொன்ன ஒரு வார்த்தை இந்த கோயிலில் ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சது. அதுமாரி ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டிக்கிட்டேன். இதேமாரி என் குழந்தையும் நல்லா பிறக்கணும், ஒய்ஃபும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அதேமாரி பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு எல்லாமே காரணம் சதீஷ் அண்ணா தான், அப்புறம் இந்த கோயில். அதனால் இந்த கோயிலில் எனக்கு எந்த வேலை கொடுத்தாலும் நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன். என்னையும் அவர் நல்லபடியாக காப்பாற்றிட்டுருக்காரு. ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. இந்த கோயிலில் ஸ்பெஷாலிட்டி, நம்ம மனசார எதை வேண்டுமோ, என் மனசாட்சிப்படி நான் சொல்கிறேன். நான் என் மனசாட்சிக்கு உட்பட்டு தான் சொல்கிறேன். நான் எதுவும் பொய்லாம் சொல்லலை. நான் வேண்டுனது ரெண்டே ரெண்டு தான். என் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், என் ஒய்ஃபு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டினேன். எனக்கு அதுபடி நடந்து கொ நடந்திருக்கு. அதனால் நீங்கள் எல்லா எல்லாருமே தான் மனசாட்சியோடு வேண்டுங்க. எதுவும் பொய்யா மட்டும் வேண்டிடாதீங்க. நீங்கள் உண்மையிலே நினச்சி வேணுன்னா அது நல்லபடியாக நடக்குது. அதுதான் உண்மை. இது எனக்கு நடந்திருக்கு. நீங்களும் அதை அதை மாரி நான் நல்லபடியாக வந்து வேண்டுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
Flix nine <laughs> உங்க கையால ஓப்பன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, thank you. Flix nine ஓடிடிக்கு வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
O T T.
நல்லா வரட்டும், நல்ல படங்கள் வரட்டும், பெரிய லெவலில் வரட்டும், நான் வாழ்த்துறேன்.
Thanks a lot.
Thank you, thank you.
மிக்க நன்றி.